எதிர்காலத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் இருக்கின்ற ஊழியர்களுக்கான சம்பளம் 20% கண்டிப்பாக வழங்க வேண்டும். அதுக்கு அடுத்த வருடம் 40% அறவிட வேண்டும். 2029ஆம் ஆண்டு முழுமையான அந்த கொடுப்பனவு எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களில் இருந்துதான் வழங்க வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார்கள். இது சட்டமாகப்பட்டிருக்கிறது. எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நாம் செல்ல வேண்டுமா என்ற கேள்வியும் எங்களுக்கு இருக்கிறது. அதே நேரத்தில் எங்களுடைய மக்களை நடுத்தெருவில் விட்டுவிடக் கூடாது என்ற நிலைப்பாடும் எங்களுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த பிரதேச சபையின் ஊடாக நாங்கள் வருமானங்களை எவ்வாறு பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் நாங்கள் கலந்துரையாடுகின்ற பொழுது நானும் தவிசாளர் அவர்களும் சில பிரச்சனைகள் காலகாலமாக இருந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வருமானத்தை ஈட்டிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருந்த போதிலும் சில அதிகாரிகளின் அசந்த போக்கு, ஒரு பொடுபோக்கான நிலப்பாடும் அது அங்கே காணப்படுகின்றது. என்னவென்றால், உதாரணத்துக்கு ஒருவர் வீடு கட்டுவதற்கான ஒரு அனுமதியை பெற வந்தால் அதை இழுத்தடிப்பு செய்வது, அதை உடனடியாக செய்து தவிசாளர்களின் கவனத்துக்கு கொண்டு வந்து அதை உடனடியாக செய்கின்ற பட்சத்தில் மன விருப்பத்தோடு அவர் அந்த வேலையை செய்வார். தொடர்ந்து அந்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக, அந்த அனுமதியை பெற்றுக்கொள்வதற்காக நிறைய அங்கே அனுமதிகளை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அங்கே இடம்பெறும். அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பம் இல்லாமல் இருக்கு. காரணம் என்னென்று கேட்டால் அங்கே இருக்கின்ற குறைபாடுகள், இழுத்தடிப்பு செய்கின்றது. இந்த விஷயத்தில் நானும் தவிசாளர் அவர்களும் ஆலோசித்து இருக்கின்றோம். எங்களுடைய பிரதேச சபையில் இருக்கின்ற உறுப்பினர்களோடும் கதைக்க இருக்கிறோம். விசேட கூட்டம் ஒன்றையும் ஏற்பாடு செய்திருக்கிறோம் நாளை அன்றைக்கு. அதில் மிக தெளிவாக பேச இருக்கின்றோம். அந்தந்த ஊர்களில் இருக்கின்ற வியாபார தலங்கள் இருக்கு, புதிதாக ரெஸ்டாரண்ட்டுகள், ஹோட்டல்கள் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. இதுகளை அந்தந்த வட்டாரத்தில் உள்ள இருக்கின்ற அந்த உறுப்பினர்கள் கண்காணிக்க வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில் அந்த வருமானத்தின் ஊடாக எங்கள் பிரதேச சபைக்கு அவர்களிடம் இருந்து நிதியை பெற்றுக்கொள்ளலாம். அந்த வருமானத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு நடவடிக்கையை நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வாறான நிறைய விடயங்கள் இருக்கின்றது. பிரதேச சபையின் ஊடாக நாம வருமானத்தை ஈட்டிக் கொள்ளக்கூடிய வகையும் இருக்கிறது. இதே நேரத்தில் இருக்கின்ற அரசாங்கம் பிரதேச சபைக்கான நிதியை ஒதுக்கக்கூடிய வாய்ப்பை அவர்களும் ஏற்படுத்த வேண்டும். கடந்த ஆட்சி காலத்தில் இந்த மன்னார் பிரதேச சபைக்கு ஆன ஒரு நிதி, பாரிய நிதியை முன்னாள் அமைச்சர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதன் ஊடாக பாரிய சேவைகள் இந்த மன்னார் பிரதேசத்துக்கு குறிப்பிட்டு சொல்லலாம். நிறைய விஷயங்களை சொல்லலாம், நிறைய அபிவிருத்திகளை செய்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த அரசாங்கத்தோடு இருக்கின்ற தவிசாளர்கள் இருக்கிறார்கள். மிக விரைவில் இந்த மத்திய அரசாங்கத்திலிருந்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தயவு செய்து நிதிகளை கொண்டு வாருங்கள் என்று மிக மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்வதோடு, எதிர்காலத்தில் இந்த பிரதேச சபையின் ஊடாக அவர்களுடைய கொடுப்பனவையும் கொடுத்து மக்களுக்கான சேவையையும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இன்னும் ஒன்று, இந்த மன்னார் பிரதேச சபையை, மன்னார் பிரதேசத்தை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதராலும் முடியும், அபிவிருத்தி அடைய முடியும். அந்த பிரதேச சபையை நம்பியே வாழ வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், அதுக்கும் இந்த அரசாங்கம் அதுக்கும் ஒரு வழியை ஏற்படுத்த வேண்டும், ஒரு செயற்திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அது நான் பிரதேச சபையில் முதல் உரையிலேயே சொல்லியிருக்கிறேன். அதற்குரிய பிரேரணையும் கொண்டு வர இருக்கிறோம். இந்த மரிச்சிக்கட்டி இலவாங்குளம் வீதி, இந்த பாதையை திறப்பதன் மூலமாக இந்த மன்னார் பிரதேசத்தில் இரண்டு தொழிலை மையமாக கொண்டிருக்கிறது. ஒன்று மீனவர், இன்னொன்று விவசாயம். மிக முக்கியமான தொழில் இந்த மன்னார் பிரதேசம் கொண்டிருக்கிறது. இதனை கொண்டு செல்வதற்காக நுரைச்சோலையை கொண்டு செல்வதாக இருந்தால் மிக அண்மித்த பாதை. மதவாச்சி ஊடாக செல்லுகின்ற பொழுது 5000 ரூபாய் செலவு போல இங்க 1000 ரூபாய் தான் செலவு. இந்த 4000 ரூபாய் யாருக்கு மிச்சம்? இந்த மன்னார் மக்களுக்கு மிச்சம். இந்த மன்னார் மக்கள் அதை மிச்சம் கூட அபிவிருத்தி அடைந்து விடுவார்கள். அவர்களுக்கு வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற அந்த மின் விளக்கை அவரே போட்டுவார், பிரதேச சபையில் கேட்க தேவையில்லை. இப்படி இவ்வாறான தனி மனிதருடைய அபிவிருத்தி திட்டங்களை எப்படி அவ்வாறு செய்ய வேண்டும், இந்த அரசாங்கத்தோடு பங்காளியாக இருந்து கொண்டு அவர்களுக்கு சில அழுத்தங்களை கொடுத்து மன்னார் பிரதேச சபைக்கு எவ்வாறு நிதிகளை கொண்டு வர வேண்டும், மக்களினூடாக எவ்வாறு பிரதேச சபைக்கான வருமானத்தை ஈட்டிக்கொள்ள வேண்டும் என்ற சில திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கிறோம். எதிர்காலத்தில் மக்களையும் அரவணைத்துக் கொண்டு இந்த பிரதேச சபையில் இருக்கின்ற ஊழியர்களையும் அரவணைத்துக் கொண்டு மக்களுக்கான நலன் திட்டத்தை செய்ய வேண்டும் என்ற ஒரு கோட்பாட்டில் இருக்கின்றோம்.
நானும் ஒரு மீன்பிடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவன் என்ற வகையில், சமூகத்தைச் சேர்ந்தவன் என்ற வகையில் மீன்பிடி எனது தந்தையர்கள் ஆணையாளர் கூறியது போல எனது தந்தையர்கள் மீன்பிடி தொழிலே கொண்டிருந்தார்கள். நான் கடந்த காலத்தில் 35 வருட காலமாக ஆசிரியர் தொழிலை செய்துவிட்டு ஒரு ஓய்வு பெற்றிருக்கின்றேன். அதனால் கல்வியையும் எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில் முசலை பிரதேசத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்தலாம். அங்கே அல்லிராணி கோட்டை என்னும் ஒரு பிரசித்தமிட்ட ஒரு கோட்டை இருக்கின்றது, அதை வளப்படுத்தலாம். மற்றும் கல்லாறு என்ற இடத்தில் ஒரு கல்பட்டி கண்டக்குழியில் செய்வதை போன்ற ஒரு சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு அங்கே மணல் மேடுகளும் போட் டிரைவிங் செய்யக்கூடிய இடங்களும் இருக்கின்றன. அதை நான் பார்வையிட்டேன். அதையும் பலப்படுத்தி வருமானத்தை கூட்டலாம். மற்றும் நம்ம கௌரவ உறுப்பினர் சொன்னது போன்று இலவங்குள பாதையை திறந்து அதால போக்குவரத்து செய்வதன் மூலம் வருமானத்தை ஈட்டலாம். மற்றும் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில அந்த சிறுபான்மை சமூகமாக நாங்கள் இருப்பதால் மீன்பிடி தொழிலை அபிவிருத்தி செய்யலாம். அந்த மீன்பிடி தொழிலின் மூலம் நிறைய வருமானங்களை ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அந்த வகையில் முசலை பிரதேசத்தில் நீண்ட இங்கு அரிப்புத்துறையிலிருந்து முள்ளிக்குளம் வரையான கடற்பிரதேசங்களை பயன்படுத்தி நிறைய மீன்பிடிகளுக்கு தடைகள் இருக்கின்றன. அந்த தடைகளை நீக்கி அதன் மூலம் வருமானத்தை ஈட்டலாம். மற்றும் எல்லோரும் குறிப்பிட்டது போன்று கல்வித்துறையை மேம்படுத்துவதன் மூலம் ஒரு சமூகத்தை கட்டி எழுப்பலாம். உதாரணமாக எமது கிராமத்துல நாங்கள் உத்தியோகத்துக்கு வரும்போது ஒரு 4 5 உத்தியோகத்தர்கள் இருந்தார்கள். இப்போது 300 பட்டதாரிகள் இருக்கின்றார்கள், பல டாக்டர்கள் இருக்கின்றார்கள், பல இன்ஜினியர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே கல்வித்தளத்தை உயர்த்துவதன் மூலமும் ஒவ்வொரு கிராமத்தையும் உயர்த்த முடியும். அந்த நம்பிக்கையில் நாங்கள் இங்கே மக்களுக்கு சேவை செய்வதற்காக நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றோம். ஆகவே மக்களை எங்களோடு இணைத்துக் கொண்டு, எங்கள் அரசாங்கத்தையும் எங்கள் ஆளுங்கட்சியையும் இணைத்துக் கொண்டு பல சேவைகளை செய்து மக்களை முன்னேற்றுவதற்கு பாடுபடுவோம். எல்லோரும் ஒன்றிணைந்தால் வெற்றியடையலாம் என கூறி விடைபெறுகிறேன்.
மக்கள் சக்தியானது இந்த முறை வேட்பாளர் தெரிவிலே வந்து நாங்கள் எமது வேட்பாளர் தெரிவிலே உண்மையாகவே மாற்றுத்திறனாளிகளும் அதே போன்று எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் எமது வேட்பாளர் தெரிவிலே ஈடுபட்டிருந்தார்கள். எமது கட்சியானது எந்தவித பாகுபாடுமின்றி, சில நீங்கள் சொன்ன மாதிரி சில கட்சிகள் சாதி அப்படியான அடிப்படைகள் காணப்பட்டது. எங்களுடைய கட்சிகளில் அவ்வாறான எந்த ஒரு குறைபாடும் இன்றி அனைத்து மீனவர் சமூகத்திலிருந்தும் மாற்றுத்திறனாளிகளிலிருந்தும் துப்புரவு தொழிலாளர்களிலிருந்தும் அனைவருமே எங்களுடைய கட்சிகளிலே உண்மையாக இடம்பெற்றிருந்தார்கள். அதனையிட்டு நான் உண்மையாகவே கட்சியின் சார்பாக பூரிப்படைகின்றேன். எமது கட்சியானது எப்போதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தமது உதவிகளை செய்யும் என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் அவரின் எண்ணம் வந்து எங்கே கஷ்டப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ.
அவர்களின் முகத்திலே சிரிப்பை காணும் வரையும் தமது பணி தொடரும் என்பதுதான் அவருடைய எண்ணம். அதனால் உங்களுக்கு கட்டாயம் நீங்கள் கேட்டது கணக்கு எங்கள் சபைகளால் இயன்ற உதவிகளை செய்யலாம். நீங்கள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற சில விஷயங்களெல்லாம் கேட்டிருந்தீங்க. காணி பிரச்சனைகள் எங்களுக்கு உதவி ஆணையாளர் உண்மையாகவே வடிவாக உங்களுக்கு அறிவுரைகளை தந்திருக்கின்றார். அதன்படி நான் இப்போது உதவி ஆணையாளரிடம் ஒரு வேண்டுதலை வைக்கின்றேன். ஏனென்றால் எங்களுக்கு இந்த மின் விளக்கு பொருத்துவது சம்பந்தமாக உண்மையாகவே எமது கஷ்டப்பட்ட கிராமங்களிலே மின் விளக்குகள் பொருத்த முடியாத காரணம் என்னவென்றால், அந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு விபத்தில் எங்களுடைய ஊழியர் ஒருவர் இறந்திருக்கின்றார். அதனால் எங்களுடைய ஊழியர்களை அதில் ஏற்றி பொருத்த முடியாது என்ற ஒரு செயற்குழு ஒன்று அனுப்பியிருக்கின்றார்கள். அதனால் நாங்கள் மின்சார சபையை நாட வேண்டிய கட்டாயத்துக்குள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். லைட்டின் விலை 2500 ரூபா. எங்களை நானாட்டான் பிரதேச சபையில் போட்டுருந்தா 2500 ரூபா மின்சார ஊழியர்களுக்கு நாங்கள் வழங்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இந்த வேளையிலே அவருக்கு ஒரு நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கின்றோம். என்னவென்றால், எங்களுடைய ஊழியர்களை அதை மின்சார சபையின் ஊடாக பயிற்றுவித்து அவர்களுக்கு ஒரு இன்சூரன்ஸை நாங்கள் எங்களுடைய சபையின் ஊடாக கொண்டு வந்து அவர்கள் மூலமாக இந்த மின் விளக்குகளை பூட்டுவதற்கு அனுமதி எடுத்து தருமாறு நாங்கள் இந்த வேளையிலே கேட்டு நிற்கின்றோம். அத்தோடு இந்த மாவீரர் தினம், மாவீரர் சேமக்காலையை பற்றி இங்கே ஒருவர் கதைத்திருந்தார் போராளி. உண்மையாகவே எமது அரசானது கூறியிருக்கின்றது, எங்கே எந்த பிரதேச சபைக்கு உட்பட்டு மாவீரர் மயானங்கள் இருந்ததோ அந்த பிரதேச சபைகள் வேண்டுமானால் அவர்கள் அதனை உள்ளெடுத்து அதனை அபிவிருத்தி செய்யலாம். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கல்லுகள் ஒன்றும் வைக்க இயலாது நீங்கள் பொது இடத்துல. ஆனால் உங்களுடைய சேமக்காலையை நீங்கள் அபிவிருத்தி செய்து இறந்தவர்களுக்கான மரியாதையை நீங்கள் வழங்கலாம் என எமது ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கின்றார். அதை உண்மையாகவே உங்களுடைய தவிசாளர் அதை உங்களுக்கு கட்டாயம் செய்து தருவார் என்று நான் நினைக்கின்றேன். அதே போன்று நீங்கள் போராளிகள் என்ற ரீதியிலே உண்மையாகவே உங்களுடைய போராளிகளுக்கு ஒரு கட்சியை தொடங்கி இருக்கின்றீர்கள். அது இருக்கின்றது. உங்களுக்குள் ஏற்படுகின்ற சில காரணங்களால் அது 2-3 கட்சிகளாக பிரிந்து காணப்படுகிறது. உண்மையாகவே நீங்கள் ஒற்றுமையாக இருந்தால் எங்களுடைய உதவியாளர்கள் சொன்னது போல ஒரு வேட்பாளரை கூடி, அதாவது சுயேட்சைகள் கேட்ட ஒரு வேட்பாளர் கூடி ஆட்சியை தீர்மானிக்கின்ற கட்டம்தான் இன்று பிரதேச சபைகளிலே காணப்படுகின்றது. அதனால் நீங்கள் அதனை மாற்றுத்திறனாளிகளோ சரி, நீங்கள் ஒற்றுமையாக, இந்த அக்கா ஒரு ஆள் சொன்னால் போத்தல் கொடுத்தா தான் போடுவோம், நீங்கள் அதை கொடுக்குறீங்க. கொடுக்காம உங்களோட சமூகத்தை வந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் சென்று வீடுகளில் கதைச்சு அதற்கான விளக்கங்களை நீங்கள் கொடுத்தா உண்மையாகவே எங்களுடைய மக்கள் நீங்கள் அதை பழைய உண்மையாக நானும் எலெக்ஷன் செய்யக்குள்ள சில இடங்களுக்கு போனால் பயிரை கொண்டு வந்திருக்கிற அங்கே 2500 ரூபா பயிரை கொடுத்தாலே தான் போடுவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக சேவை செய்யணுமென்று ஆறுன்னு யோசித்து நீங்கள் போட்டீங்கன்னா உண்மையாகவே எங்களுடைய பிரதேசங்கள் வளம் பெறும். நாங்கள் இருக்கும் இந்த காலங்களில் நாங்கள் இப்போது புதிதாக வந்திருக்கின்றோம், சேவை செய்வதற்காகவே வந்திருக்கின்றோம். கட்டாயமாக எங்களுடைய சபைகளுக்கூடாக என்ன உதவிகள் உங்களுக்கு வேண்டுமானாலும் நீங்கள் சபையினூடாக செய்கின்ற உதவிகளை கேட்டால் கட்டாயம் நாங்கள் செய்து தருவோம் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
மற்ற சிறுபான்மை குழுக்களை அமைச்சு சில விஷயங்களை செய்யணும்னு சொல்லி ஒரு கேட்டிருந்தோம். அது உண்மையிலேயே அது நல்ல விஷயம்தான். சிறுபான்மை குழுக்களை அமைச்சு சில சில உள்ளூரில் நடக்கிற விஷயங்களை, உள்ளூரில் வர அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்கிறதுக்கு அதுலேயும் நாங்கள் கடுமையான உழைப்பை நாங்கள் செய்யணும். கட்டாயமாக அந்த அந்த விஷயத்தையும் நாங்கள் கையாளுவோம். அதையும் நீங்கள் உண்மையிலேயே அந்த விஷயத்தில் நாங்கள் கடுமையாக பார்ப்போம் அந்த விஷயம். மற்றது விளையாட்டு, அதாவது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு மைதானத்தை அது வந்து உண்மையிலேயே மன்னாரில் ஒரு இடத்துல தான் இருக்கிற பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மாந்தையை பொறுத்தளவில் வந்து அப்படி ஒரு கிரவுண்டை உருவாக்குறன்றது வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலையில கஷ்டம். ஏன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், உள்ளூராட்சி ஆணையாளர் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்போ நிதி பற்றாக்குறை இருக்கிறதால அந்த விஷயத்தை வந்து உண்மையிலேயே அந்த இடங்களில் செய்ய இயலாது. கட்டாயம் எங்களோட மன்னார் நகரசபை முதல்வரோட நாங்கள் இது சம்பந்தமாக கதைச்சு இங்கே ஒரு கிரவுண்டை உருவாக்கலாமான்னு பார்ப்போம். மற்ற மீனவர் சமூகத்தில் வந்து அதாவது உள்ளூராட்சி மன்றத்தில் வந்து போட்டியிடுறதுக்கு நாங்கள் அவர்களை உள்வாங்குறோம் இல்லைன்ற விஷயத்தை சொல்லியிருந்தேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பள்ளிமுனையில் வந்து ஒரு மீனவர் சமூகத்தில் உள்ள ஒரு ஆள் தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த விஷயத்தில் நாங்கள் அவரையும் வந்து அந்த இடங்களை வந்து நாங்கள் விட்டு கொடுக்கல. எங்களால் தான் அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பில் பள்ளிமுனையில் வந்து வென்ற ஆள் வந்து ஒரு மீனவ சமூகம். நாங்கள் அதில் வந்து அந்த விஷயத்தையும் வந்து நாங்கள் எப்பயுமே அவர்களை புறக்கணிக்கிறோம். சில விஷயங்கள் அப்படித்தான் உண்மையிலேயே வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போதான் நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் 24ஆம் தேதி தான் எல்லாம் பொறுப்படுத்திருக்கிறோம். எங்களையும் சில விஷயங்களை செய்கிறதுக்கு எங்களையும் மற்றாக்களோட வந்து கதைச்சு பேசி இந்த நிதிகளை திரட்டுறதுக்கான ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நாங்கள் பெருசாக பார்க்காமலுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து நாங்கள் பெருசாக தூக்கி பிடிக்காமலுக்கு இப்போதைக்கு எங்களை கொஞ்சம் பொறுமையாக எங்களை வேலை செய்ய விடுங்க. நாங்கள் கட்டாயமாக சில சில விஷயங்களை நாங்கள் கட்டாயம் செய்வோம். சரிதானே?
அந்த வகையில் கௌரவ தவிசாளர்கள், உறுப்பினர்கள், அதே போன்று ACMC மற்றும் சமூக மக்கள் குழுக்கள் பிரதிநிதிகள் அனைவரும்.
இந்த இடத்திற்கு இருந்து இந்த கலந்துரையாடலை நிறைவு.